வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று ஒரு நிறைவான அனுபவத்தை இறைவன் கொடுத்தாங்க. அந்த அனுபவத்தை குரு ரசிக்க வச்சார், அந்த கருணையை பார்க்க வச்சார். இன்னும் வேறென்ன வேணும் இப்பேறு பெற்ற பின்னர் என்றும் எண்ணத்தை இன்னும் வலிமையாக்கிட்டே இருக்கார். இதோ அந்த அனுபவம். என்னுடைய தோழி பிரம்மஞானி, அவங்களுக்கு எப்போவுமே டெய்லி காலையில் எழுந்து 4 மணிக்கு எழுந்து நல்ல தவம் பண்ணிட்டு வாழ்த்துற பழக்கம் இருக்குது அவங்களுக்கு. அவங்களுக்கு ரீசெண்டாக அவங்க ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஒரு வாரமாக கொஞ்சம் உடல்நல கொஞ்சம் சிக்கலாகவே இருந்தது. நேற்று இரவு என்னோடய தோழி எனக்கு கால் பண்ணி, அது மாதிரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம், இப்போ பெட்டராக இருக்கார் ஜெயா, ட்ரீட்மெண்ட் வர சொன்னாங்க. நாளைக்கு மதியம் நான் வந்து பார்க்குறேன், நாளைக்கு சாயந்தரம் இல்லை மதியம் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி காலையில் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தோம். போயிட்டு வரும்போது அவங்கள போய் பார்த்தா பெட்டராக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஒரு 2 மணிக்கா அவங்கள போய் பார்த்துட்டு திடீர்னு அங்கே தோணுச்சு, அண்ணனுக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கு பாசஸ் கொடுக்கணும். இது வரைக்கும் ஜென்ஸுக்கு பாசஸ் கொடுத்தது, லேடிஸ் பாசஸ் கொடுத்துருக்கோம். கணவருக்கு மட்டும் பாசஸ் கொடுத்துருக்கேன். பட் காமனாக அப்பாற்பட்டவங்களுக்கு வேறு ஜென்ஸுக்கு பாசஸ் கொடுத்ததில்ல. ஆனால் பாசஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுச்சு. பட் கண்ணாடி பயிற்சி செய்யலையே நாம். அப்போது இல்லை, குரு வந்து கண்டிப்பாக கொடுப்பார் பாசஸ்ஸு, நாம் கொடுக்கல, குரு தான் கொடுக்க போகிறார். அந்த எண்ணத்தோடு அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ண, பாசஸ் கொடுக்கட்டுமான்னு. ஓகே அப்படின்னாரு. சரி, அவரும் கோஆப்ரேட் பண்ணார். ஸோ அவருக்கு பாசஸ் கொடுத்துட்டு நல்லா அருட்காப்பு போட்டுட்டு அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், 2 ஹவர்ஸ் கழித்து எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வந்து ஒரு ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஒரு 4, 4:15 மணிக்கா ஒரு தவம் பண்ணணும்னு தோணுச்சு. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு தவம் முடிக்கிறதுக்கு. தவம் முடிச்சுட்டு பார்த்தா என்னுடைய ஃப்ரெண்டோட மிஸ்டு கால். கால் பண்ணால் திடீர்னு அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து பேரலைஸ் ஆகிடுச்சி, ஹாஸ்பிட்டல் ரஷ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன். கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. ஆனால் மனசில் ஒரு தெளிவு மட்டும் இருந்தது, அருட்காப்பு போட்டுட்டு வந்திருக்கோம் கண்டிப்பாக. அதுவும் நான் கண்ணாடி தவம் பண்ணலை, குரு தான் போடுறார், அந்த மனநிலையில தான் போட்டோம். அப்போது கண்டிப்பாக அண்ணனுக்கு வந்து சீரியஸாக எதுவும் ஆகாது, நல்லா ஆயிடுவாருன்ற எண்ணம் மட்டும் ரொம்ப உறுதியாக இருந்தது.
ஸோ ஹாஸ்பிட்டல் போன உடனே அவர் இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் லெக் ரெண்டுமே பேரலைஸ் ஆகிடுச்சு. ஆனால் இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளே கால் வந்து பேரலைஸ் நார்மல் ஆகிடுச்சு. எல்லோரும் வாழ்த்த ஆரம்பிச்சிட்டோம், குரூப்பில் போட்டுட்டு வாழ்த்த ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளே கால் நார்மல் ஆகிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் இம்மிடியட்டாக பிரெயினுக்கு ஆன்ஜோ பண்ணலாம் அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட் சொன்னாங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் நான் கேட்டதே இல்லை. இன்றைக்கி தான் ஹார்ட்டுக்கு ஆன்ஜோ பண்ணுவாங்க, பிரெயினுக்கு ஆன்ஜோ பண்ணி பிரெயினில் இருக்கிற பிளாக்கை வந்து கிளியர் பண்ணிட்டா இது சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. லிட்ரலி ஒரு 4 hours ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு 1.5 மணி நேரத்துலேயே அந்த சர்ஜரி முடிஞ்சு போச்சு. இப்போ அவர் நல்லா இருக்கார். பாருங்க, விதியை மதியால் வெல்ல முடியும். அவர் சிக்காகணும், பேரலைஸ் ஆகணும், பெட் ரிடன் ஆகணும், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணுன்ற விதி. ஆனால் அவருடைய விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. அவங்க ஒய்ஃபோட வாழ்த்து, அந்த வாழ்த்து தக்க தருணத்தில் இன்னொருத்தர் மூலமாக அவருக்கு அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி அங்கே அவருக்கு ஒரு அருட்காப்பும் வாழ்த்தும் போட வைக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. வாலண்டியர் நான் போல் போய் பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. போய் வாழ்த்து போட்டு வந்தோம். அது நாம் செஞ்சோமா? கண்டிப்பாக கிடையாதுங்க. நமக்கான ஒரு வழிகாட்டல், நம்மளுடைய ஆத்மா ஒத்த கருத்தோட ஒருத்தருக்கு உதவணும்னு எண்ணத்தோடு இருக்கும்போது குரு நம்மளை பயன்படுத்திக்கிறாரு. அப்போது தேவை எங்கேயோ அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கான உகந்த ஆத்மாவாக நம்மளை மாற்றிடுறாரு. இன்றைக்கி அதுதாங்க நான் பார்த்தேன். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. நம்மளுடைய வாழ்த்து, நம்மளுடைய எண்ணங்கள், ஒவ்வொரு அணு எண்ணத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவும் அதற்கான விளைவை கொண்டதாகவே இருக்கின்றது. அப்போது நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய வாழ்த்து எங்கேயுமே வீண் போவாது. அதை ஒத்த ஆன்மாவோட தொடர்பு கொண்டு தக்க தருணத்தில் நமக்கு பேருதவியாக பாதுகாப்பாக அமையுது. இன்றைக்கி அதை பார்த்து மகிழ்ந்து மனநிறைவோடு இந்த பதிவை இங்கே பதிவு செய்கிறேங்க. நம்மளுடைய எண்ணங்கள் ரொம்ப முக்கியம். நம்ம செய்கிற தவம் நம்மளை வந்து என்றைக்குமே விட்டுடாது. நம்ம உக்காந்து செய்கிற தவம், நம்ம வையகத்தை வாழ்த்துறது என்னுமே நமக்கு பாதுகாப்பும் உறுதுணையாக இருப்பதை சாட்சியாக ஒவ்வொரு நாளும் குரு ஒவ்வொரு செய்தி மூலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கார்.
அதனால் ஒவ்வொரு நாளும் தவம் செய்வோங்க, வையகத்தை வாழ்த்துவோங்க, எல்லாரையும் வாழ்த்திக்கிட்டே இருப்போங்க. கண்டிப்பாக எங்கேயோ ஒரு ஆத்மாக்கு அதுக்கான உதவி நம்ம வழியாக கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. குருவுக்கு நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.